ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி வெங்காய தொக்கு தான். இது சப்பாத்திக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரசம் வச்சு இதை சாப்பிட்டு பாருங்கள், இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் கால் டீஸ்பூன் கடுகு, சீரகம், அஞ்சாறு கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் மூணு எல்லாத்தையும் சேர்த்து சாப் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயம் வதக்கும் போதே உப்பு எப்பயுமே ஆட் பண்ணுவேன். அப்புறம் தான் சீக்கிரமும் வெங்காயம் வதங்கும். அதே மாதிரி வெங்காயத்தில் வந்து உப்பு பிடிக்கும். அதனால தான் இப்போ வெங்காயம் வதக்கின உடனே தக்காளி போட்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன் அந்த மெஷர்மெண்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். என் பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலா எல்லாமே சூப்பராக மிக்ஸ் ஆயிருச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.